தனியார் பள்ளிகளில் எந்தவித முகாம் நடத்தினாலும் பெற்றோரின் அனுமதியும் மாவட்ட கல்வி அலுவலரின் அனுமதியும் பெற வேண்டும் என தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற போலி தேசிய மாணவர் படை பயிற்சி முகாமில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குற்ற செயலில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமன் மற்றும் குற்றத்தை மறைக்க முயன்ற பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வு எதிரொலியாக தனியார் பள்ளிகள் முகாம்களை நடத்துவது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் இயக்குநர் பழனிசாமி கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் பெற்றோர் அனுமதியின்றி முகாம் நடத்தும் பள்ளிகள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், முகாம்களில் பங்கேற்பது தொடர்பாக ஒவ்வொரு மாணவ மாணவியரின் பெற்றோரிடமும் தனித்தனியாக எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநில அரசு மூலம் முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இல்லாமல் எந்தவொரு அமைப்பும் பள்ளியில் செயல்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் பாதுகாப்பின்றி எந்தவொரு அமைப்பு சார்பாகவும் மாணவ மாணவியர்களை முகாம்களில் ஈடுபடுத்தக்கூடாது எனவும், மாணவர்களுக்கு ஆண் ஆசிரியர்கள் மூலமாகவும் மாணவிகளுக்கு பெண் ஆசிரியர்கள் மூலமாகவும் மட்டுமே பயிற்சிகள் வழங்க வேண்டும் என்றும் தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.